பகவானுக்கு கொடுத்த பொருட்கள்ல ஏதோ வெள்ளியால ஆன தட்டுமுட்டு சாமான் கொஞ்சத்தை எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டாரு. ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய் பொருளை வந்துட்டு எடுத்துட்டு போய் தான் வீட்டுல வச்சுக்கிட்டது ஒரு குத்தமா? பக்தா பகவானுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது பகவானுக்கு கொடுக்கறதுல பார்ப்பனாவுக்கு கொடுக்கறதாச்சு. அந்த உரிமையில தானே நாங்க எடுத்துட்டு போறோம். பார்ப்பனர்கள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்துக்கும் திருட்டுத்தனத்துக்கும் இடைஞ்சலாக முட்டுக்கட்டையாக பெரும் தடைக்கல்லாக இந்து சமய அறநிலைத்துறை இருக்குது. இவர்களை கேட்பதற்கு யாரும் இல்லை. அதனால பாத்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கோயில் சொத்துக்களையும் கோயில் வருமானத்தை சுரண்டி தின்னு கொளுத்தானுங்க. நம்மிடம் இருக்கக்கூடிய கடவுள் நம்பிக்கையை வைத்துக் கொண்டு பார்ப்பனர்கள் பிட்பாக்கெட் முகமுடி கொள்ளைக்காரர்களை விட மோசமான கொள்ளைக்காரர்களை இந்த பார்ப்பனர் கும்பல் வந்துட்டு இருக்குது. இன்னைக்கு சங்கிகள் வந்து கேட்கறாங்க, இந்த கோயிலோட வருமானம் எவ்வளவு, அந்த கோயிலோட வருமானம் எவ்வளவுன்னு சங்கிகள் கேட்கறானுங்க இல்லைங்களா? இந்த சங்கி திருட்டு பயல்கிட்ட நாம கேட்கிறோம், உங்களுக்கு ஆளுமைன்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா, உங்களுக்கு தைரியம்னு ஒண்ணு இருந்ததுனாக்கா சிதம்பரம் நடராஜர் கோயிலுடைய வருமான செலவு எவ்வளவு, செலவு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பாருங்க. சிதம்பரம் தீட்சிதர் உங்களுக்கு கொடுத்துருவானுங்களான்னு பார்ப்போம். எந்த பார்ப்பனர்கள் சிவன் சொத்து குலநாசம் சொன்னானுங்களோ அதே பார்ப்பனர்கள் அந்த சிவனுக்கு வந்த வெள்ளி பாத்திரங்களை கொள்ளை எடுத்து திருடி வச்சிருக்காங்க.